ஊழல் அங்க எதுக்கு வர ஊழல் செய்யற அரசியல் தலைவர்களுக்கு வெல்றதுக்கு எதுக்கு வகுக்கிற நீ தான் கேடுகட்ட ஊழல்வாதி அப்போ ஊழல் தெரியுதுன்னா அந்த மாநிலம் ஊழல் இருக்கிற மாநிலம்ங்க நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்கணும் நேர்மையாளன் அப்புறம் இங்க வர சரி சரி வரவேற்போம் ஒவ்வொரு மாநிலத்துக்கு போகும்போது ஒன்று ஒன்றே பேசிட்டு போகிறது தான் நாட்டில் அவங்க ஆளுகிற மாநிலங்கள் எப்படி இருக்கு மணிப்பூரில் நடந்த கலவரங்களுக்கு யார் பொறுப்பு அவர் தான் உள்துறை அமைச்சர் ஏதாவது பொறுப்பு எடுத்திருக்காங்களா அதுக்கு வருந்திருக்காங்களா பல மாதங்கள் தொடர்ச்சியாக கலவரம் நடந்தது எத்தனை பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இங்கேதான் ஒரு எட்டு வயது குழந்தை ஆசிஃபாவுடைய வன்புணர்வு கொலைகளுக்கெல்லாம் இங்கே தான் வருத்தமாவது உங்ககிட்ட இருந்ததா இங்கே வரும்போது ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போகிறது நாங்கள் ரொம்ப நேர்மையானவர்கள் நாங்கள் புனித புனிதமானவர்கள் இங்கே எல்லாம் தப்பாக இருக்குது அப்படின்னு அதை நாங்கள் சரி பண்ணிக்கிறோன்ற இப்போ ஊழல் அதிகமாக இருக்குது சரி பண்ணிக்கிறோம் இங்கே தப்பு இருக்குது சரி பண்ணிக்கிறோம் நீங்கள் போய் நீங்கள் ஆளுற பகுதியில் கொஞ்சம் சரி பண்ணிட்டு வாங்கங்கிறோம் சும்மா வர்றவங்கெல்லாம் வரவங்களும் சும்மா அதையாவது இங்கே ஊழல் இருக்குது இங்கே பாலியல் கொடுமை இருக்குதுன்னு எதையாவது பேசிட்டு கூடாது அது இருக்கு இல்லை அது சும்மா வரவங்க போகிறவங்களாம் இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு அதே உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சட்டம் ஒழுங்கு கேட்டுருக்குன்னு தம்பி நீங்கள் சொல்லுங்க தெரியுமா தெரியாதா இங்கே ஊழல் அதிகமாக இருக்குன்னு தெரியுமா தெரியாதா இருந்து ஒருத்தர் வந்து சொன்னால் உங்களுக்கு தெரியுமா தெரியுது அது சரி பண்ணுவோம் அது ஒரு நேர்மையாளர்கள் சொல்லணும் தம்பி ஊழல் அதிகமாக இருக்குது இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறத நேர்மையாளர்கள் சொல்லணும் நீங்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது ஐயா மோடி குஜராத்தின்

அதனால அரசுக்கு வருவாய் இழக்குதுன்னு வருத்தப்படுறீங்களா இதுதான் இப்போ உலகத்தில் இந்த கொடுமை எங்கேயுமே நடக்காது ஆற்று மணல் மலையை மணலாக பார்த்து அதை கல்குவாரி ஆக்கி கற்களை வெட்டி நீங்கள் இந்த கிருஷ்ணகிரி தருமபுரி இந்த பகுதியில் உங்களுக்கு தெரியும் அந்த லாரி உரிமையாளர் சங்க தலைவர் யுவராஜஸ்வரர் ஒரு லட்சம் டன் ஒரு நாளைக்கு எப்படின்னா ஆண்டுக்கு எவ்வளவு போகும் பார்த்துக்கோங்க இன்னும் ஒரு பத்தாண்டுகள் மலைன்னு ஒன்று இல்லாமல் போயிடும் மழை இல்லைன்னா நிலம் பாலைவனமாக ஆயிரும் ஒரு பேராபத்தை இவர்கள் நமக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு தெரியாமலே நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் இன்னைக்கு நேரத்தில் மணல் கொள்ளை இன்னைக்கு நேரத்தில் நீண்ட காலமாக நடந்துகிட்டு இருக்குது அதை இவர்கள் தடுக்க மாட்டார்கள் எல்லா அதிகாரத்துக்கு தெரிஞ்சுதான் இவர்கள் இந்த தவறை செய்கிறாங்க இல்லைன்னா தடுக்க போராடுற எங்கள் பிள்ளைகளுக்கு அனுமதி மறுக்க வேண்டிய அவசியம் வருது ஏன் வருது அரசு நினைச்சா நொடியில் இதெல்லாம் தடுக்க முடியாதா சொல்லுங்கள் தெரியாமல் அங்கே கள்ளச்சார எங்காச்சி சாகிறான் தெரியாமல் இங்கே எல்லாமே நடந்துருதா சொல்லுங்கள் எல்லாமே தெரியுது தெரியாமல் அதிகாரத்துக்கு தெரியாமல் நாடுங்களும் போதைப் பொருள்கள் விற்கப்படுது பள்ளிக்கூட வாசலில் வழிபாட்டு தலங்களில் கல்லூரி வளாகங்களில் கல்லூரி வாசல்களில் போதைப் பொருள் விற்கப்படுதுலாம் அரசுக்கு தெரியாதா

ஒரு சிக்கல் அது குறித்தே பேசிட்டு இருக்கலாம் இப்ப திடீர்னு வேற பிரச்சனை வருது இப்ப நிதியை தரமாட்டேன்னு மத்திய அரசு சொல்லுது இந்திய ஒன்றிய அரசு அதுக்கு போராட வேண்டியிருக்கு இப்ப தொகுதி சீரமைப்பு நமக்கு இருக்கிற தொகுதி குறைப்பு குறைப்பு நடக்குமோன்னு ஒரு அச்சம் இருக்கிறதுனால அதை எதுக்க வேண்டியது இருக்குது இப்ப எல்லாமே பிரச்சனையா இருக்குல்ல திடீர்னு மும்மொழி படின்னு எம்மொழியே படிக்க வாய்ப்பு இல்லை இது இன்னொரு மொழி எதுக்கடான்னு அது ஒரு பிரச்சனையா இருக்கு ஒரு போராடுவீங்க சொல்றாரு பாருங்க ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கோம்னா ஒரு லட்சம் பிரச்சனைகள் நமக்கு இருக்குது அப்ப ஒரு வாரத்துக்கு ஒரு பஞ்சாயத்தா இருக்குது போது எந்திரிக்கும்போது என்னடா பிரச்சனைன்னு கேட்டு எந்திரிக்க வேண்டியது அந்த மாதிரி இருக்குது அப்போ நீங்கள் என்னமோ புது பொறுப்பார் வைக்கிறீங்க இளம்பெண்கள் கட்சியில இருக்கிறவர்களை பற்றி தான் பேச்சு இருக்கிறவர்களை பேசுங்க சென்றவர்களை விடுங்க வாழ்த்துவோம் வா நல்லா இருக்கும் வேற ஏதாவது அது ஒரு செய்தி இல்லை இவ்வளவு நேரம் நீங்க நாட்டுக்கு மக்களுக்குமான செய்தியை கேள்வி அனுப்பினீங்க இது எங்க கட்சிக்கான செய்தி அது நாட்டுக்கு மக்களுக்கும் செய்தியும் இல்லை பிரச்சனையும் இல்லை வேற அது பிரச்சனை இப்போ நீங்க இது ரொம்ப நாளாக இருக்குது இப்போ நாங்கள் இந்த பிரச்சனைக்கு போராடு உங்களுக்கு தெரியும் தம்பி இந்த பாருங்க இந்த தம்பி சல்மான் அம்மா இல்ல தெரியும் அவங்களுக்கு தெரியும்ல தொடர்ச்சியாக போராடி வரும் இப்போ என்னென்னா நமக்கு சாயக்கழிவு தோல் கழிவு ஆலைக்கழிவு எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம ஆற ஒரு கழிவு கழிவு நீர் வாய்க்காலாக இல்லை சரி கழிவு நீர் வாய்க்காலாக ஆக்குறது ஆக்குறதில்ல இப்போ ஆறுங்கிறது நாம் உருவாக்கினதில்லை ஒரு இயற்கையின் அரும்பெரும் கொடை அது அது அருவிதான் உருவாக்குச்சு அந்த இயற்கையின் பெரும் கொடையை நம்ம ஒரு கழிவு நீர் காவாயாக மாற்றிட்டோன்னா வருங்காலத்தில் என்ன செய்கிறது அந்த ஆறை எப்படி புதுப்பிக்கிறது உயிர்ப்பிக்குங்கிறது பெரிய சிக்கல் இருக்குது இப்போ ஏற்கனவே நொய்யல் ஆறுன்னு ஒன்று இதே மாதிரி கழிவு நீரால் செத்து போச்சு தாமிரபரணி குறைய மாறிக்கிட்டு இருக்கு இப்போ பல இடங்களில் வருது இப்போ இந்த தோல் கழிவுகள் எல்லாம் அங்கே அங்கே போய் தேங்கும்போது அது நிலத்தடி நீர்லேயும் போய் கலந்து மொத்தமாகவே நீர் நஞ்சாய் போயிடும் அதுதான் இங்கே இருக்கிற சிக்கல் நீரின் தன்மை இருக்குல்ல நிறம் இருக்குல்ல அதுவே மாறிடும் நீங்கள் எடுத்து குடிச்சு பா எடுத்து பாருங்க தெரியும் அப்போ இது ஒரு பேராபத்தானது அதை சுத்திகரித்து அதை சரி பண்ணும் இவங்க என்ன பண்ணுறாங்க அதுக்கான எந்த முயற்சி எடுக்கல அரசு அதை கண்டு மாதிரி இல்லை அதனால எல்லாத்தையும் ஒன்றையும் ஆற்றுல கொட்டிட்டு ஏரியில் கொட்டிட்டு அவங்க பாடு போயிட்டு இருக்காங்க அது முறையாக இயங்குதாங்கிறதான பிரச்சனை அமைக்கப்பட்டிருக்கு அது இயங்குதாங்கிறதான பிரச்சனை நீங்கள் மதுக்கடையை திறந்து வச்சுட்டு தயவுசெய்து போதையின் பாதையில் போகாதீர்கள் உங்கள் அப்பா சொல்லு கேட்கிறேங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம் உங்களுக்கு தேவைன்னா கூப்பிடுவீங்க நாங்கள் வரணும் இத்தனை இத்தனை ஆண்டுகளாக நடந்த கூட்டங்களுக்கு ஏன் கூப்பிட்டுல அதே கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் தனியாக போராடுவோம் இவர்களை நம்ப முடியாது இவருக்கு பருவகால வியாபாரம் மாதிரி எலெக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுவாங்க இப்போ தான் இந்த மும்மொழி கொள்கை வருதா இப்போ தான் சொல்லுங்கள் இப்போ தான் வருதா இப்போ தான் இந்தியை திணிக்கிறாங்களா இந்தி தி இந்தி திணிப்பிற்கு இந்தி திணிப்பு போராட்டத்திற்கும் திமுகவுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா யாராவது இங்கே வரலாற்றை இருக்கு சொல்லுங்கள் இந்தியை எதிர்த்து போராடினது யார் மாணவர்கள் தன்னளிச்சியாக போராடினாங்க ஒரே ஒரு மகன் தான் இந்த தீக்குளிச்சு செத்தார் திமுகவை சார்ந்தவர் கீழப்பழூர் சின்னச்சாமின் நம்ம தாத்தா ஒரு ஒருத்தர் தான் அதுவும் பேரறிஞர் அண்ணா இந்த மொழி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்து நழுவிக்கொண்டார் விலகி செல்கிறார் என்ற வருத்தத்தில் அவர் தீக்குளிச்சார் மற்றதெல்லாம் தமிழ் தமிழர்கள் தமிழ் மீது இருந்த பற்றின் காரணமாக தன் தாய்மொழி அழிந்து விடுமோன்னு தன்னளிச்சியாக போராடி தடுத்தது அது இவங்களுக்கு அதுக்கு நம்மந்தம் இல்லையே இன்னைக்கு தேர்தல் வர்றதுனால இதை பேசுறாங்க கொண்டு வருதா காங்கிரசின் தொடக்கத்திலிருந்து இந்த புதிய கல்வி கொள்கையில் அது இருக்குது புதிய கல்வி கொள்கை முழுமையா தமிழ்நாடு ஏற்குது எதுக்குற மாதிரி பட் நான் திரும்ப நடிக்குதுல ஜவஹர் நேசன் ஒரு ஐயா இருக்காங்கல்ல ஒரு பெரிய ஆளுமை அவங்க இந்த கல்வி திட்ட வகுப்பு குழுவில் இருந்தாங்க அதுல அவங்க எதுக்கு வெளியேறினாங்க வெளியேறும்போது அவர் கொடுத்த பேட்டி என்ன புதிய கல்விக் கொள்கையை இந்த அரசு அப்படியே ஏற்குது அப்போ இங்கே நமக்கு வேலையிலிருந்தா வெளியேறிட்டேன்னு அதுக்கு என்ன பதில் வச்சிருக்கிறீங்க இப்ப இல்லந்தேடி கல்வி எந்த இடத்துல இருக்கு இந்த புதிய கல்விக் கொள்கை தான் அது இருக்குது அதை நீங்க செயல்படுத்தினீங்கல்ல அப்புறம் என்ன வெவ்வேறு பேர்ல அதை செயல்படுத்திட்டீங்க அப்பது இவர்கள் இந்தியை எதிர்ப்பார்கள் எங்கள் தாய்மொழியை மீட்பார்கள் காப்பார்கள்ங்கிற நம்பிக்கை தம்பி இருந்திருந்தால் நாங்கள் இந்த வேலையை செய்கிறோம் அதனால இந்த நாடகத்தை ரொம்ப நாள் பார்த்து போர் தான் இது இது போரடிச்சிட்டதுனாலதான் நாங்கிட்டோம் வேறோர பிரசாந்த கிஷோரா இருக்கலாம். அந்த பீகார்காரன் வந்து தான் சொல்லணுமா நீங்கள் சொல்கிறீங்களா நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்களா நீங்கள் தமிழரா தமிழ்நாட்டு குடிமகன் தானே சொல்லுங்கள் நீங்கள் என்ன சொல்லுங்கள் ஏ மக்கள் தான் சொல்லணும் இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து சொன்னால் அங்கேருந்து வந்து ஒரு ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு வேலை செய்யும்போது இதை கூட சொல்லேன்னா அந்த சம்பளத்துக்கு வேலை செய்யணும்ல கொடுத்த காசுக்கு கோவணுமா இல்லையா அப்போது விடுங்க வேற ஏதாவது பேசுவோம் பெரியாருக்கு என்ன கொள்கை இருக்குது பெரியார் பெரியார் எங்களுக்கு நேர் எதிரான கருத்தியல் கொண்டவர் அதனால நாங்க எதிர்க்கிறோம் அது ஒன்று இரண்டு இல்லை எனக்கு முன்னாடி நிறைய பேர் எதிர்த்திருக்காங்க நிறைய பேர் எதிர்த்திருக்காங்க முத முதலா பேரறிஞர் அண்ணா எதிர்க்கிறாரு எதிர்த்து தான் திமுக வருது அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் கடுமையாத்திருக்கிறாரு இவங்க சும்மா சொல்றாங்க பெரியாரை நாங்கள் இழிவா பேசுறோம் பேசுனதை எடுத்து பேசுறோம் நாங்கள் எழுப்புற கேள்விக்கு நீங்க ஒரு விளக்கம் சொல்லணும் இல்ல இதுக்காக சொல்லப்படல தொல்காப்பீரை நீங்க ஆரிய கைக்கூலின்னு சொல்றதை ஏற்கிறீங்களா திருவள்ளுவனை பார்ப்பன அடிமைன்னு சொல்றதை ஏற்கிறீங்களா இந்த சிலப்பதிகாரத்தை விபச்சாரி கதைன்னு சொல்றதை ஏற்கிறீர்களா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள் நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம்னு சொல்கிற பாரதி சொல்றதை கேட்குறீங்களா இல்லை ஒரு இந்த தாசி கதைன்னு சொல்றதை கேட்குறீங்களா எதை ஏற்கிறீங்க சரி வள்ளுவன் தன்னை உலகனுக்கு தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடுன்னு பாரதி சொல்றதை கேட்கிறீர்களா அல்லது அந்த பார்ப்பன அடிமை திருவள்ளுவன் திருக்குறள் ஒரு மலம் இதில் எதை கேட்குறீங்க எதை ஏற்கிறீங்க எதிர்கிறீங்க கேட்டால் ஒன்று ஒன்றுக்கும் எனக்கு தெரியல நான் ஒரு எதுவுமே தெரியாத ஒருத்தன் எனக்கு விளக்குன்னு சொல்லி புரிய தானே வைக்கணும் புரிதா அந்த கொள்கை ஆக சிறந்ததாக கூட இருக்கலாம் நீங்கள் வச்சிக்கிறோங்க எங்களுக்கு தேவையில்லை விளங்கிச்சா எங்களுக்கு பல ஆயிரம் பெரியார் இருக்காங்க சொந்த பெரியார் எனக்கு ஆயிரக்கணக்கில் இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த பெரியார் எனக்கு தேவையில்லை அதை நீங்களே வச்சு போற்றி துதிபாடி கொண்டாடி பூஜை செய்து வழிபட்டு வணங்கிக்கிறீங்க எங்களுக்கு தேவையில்லை வேறு ஏதாவது இருக்கா எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை கொடுத்துக் கொண்டிருக்கிறேன் நம்பர் ஒன் முதல்வர் என்று என்னை எல்லோரும் சொல்கிறார்கள் அவர்கிட்ட ஐயாட்ட தான் நீங்க கேட்கணும் தான் நீங்க கேட்டு என்னப்பா இப்படி இருக்கப்பா விடுதலை பெற்ற இத்தனை ஆண்டுகள்ல பயன் நடந்து போக பாதை கூட இல்லையப்பான்னு நீங்கள் தான் கேட்கணும் இந்த நேரத்தில் எல்லா கேள்வியும் சிக்கனா சிம்மான்னு வச்சு என்கிட்ட கேள்விதா புரியுதா ஒன்று நீங்கள் நீங்கள் பாருங்க எல்லா கோபமும் உங்களுக்கு சரியாக இருக்குது தேர்தல் அப்போ எங்கே போகுது யாரு தண்ணி ஊற்றி அணைச்சி விட்டுறாங்களா இல்லை ஏ என்ன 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 நடக்குதுன்னே புரியல மறுபடியும் மறுபடியும் அந்த அந்த இந்த கொடுமைகள் எல்லாம் செய்தது யாரோ அவங்களுக்கே அதிகாரத்தை கொடுத்துட்டு மறுபடியும் மனுவை கொடுத்துக்கிட்டு தெருத்தருவாக அலைய வேண்டியது என்ன இது கொடுமை ஏதாவது ஒன்று செய்வோம் அதுக்கு எங்களை போய் வேலை செய்ய விடுங்க எங்களுக்கெல்லாம் ஆதரவாக இருங்க